ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிட்டு வரோம். இந்த வீடியோவில் இரண்டு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பகிர போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற தகவல் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோ போகலாம்.
இரண்டு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் தேவைங்கிற பத்திரிகை செய்தி தான் இப்போ பார்க்க போகிறோம். மொதல் பள்ளியாக காரப்பேட்டை நாடார் மேல்நிலைப்பள்ளி, 329 தெற்கு கார்டன் ரோடு, தூத்துக்குடி 628001ங்கிற அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள் தேவை. தூத்துக்குடி முதன்மை கல்வி அலுவலரின் அனுமதி ஆணை என்னென்னு பார்த்தீங்கன்னா மு எண் 5520 ஆ 4/2024, நாள் வந்து 9/4/2025. இந்த அனுமதி ஆணை வந்து இந்த ஆணையப்படி கொடுத்துருக்காங்க. எம் பள்ளியில் காலியாக உள்ள நிரந்தர முதுகலை பட்டதாரி ஆசிரியர், அதாவது ஆண் பணியிடத்திற்கு 26/5/2025 அன்று காலை 10 மணிக்கு நடைபெற உள்ள நேர்காணலுக்கு உரிய அசல் கல்வி சான்றுகள் மற்றும் நகலுடன் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது வந்து மேல் தான் கேட்டிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வேகன்சிக்கு தான் கொடுத்துருக்காங்க. என்ன சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலத்துக்கு கல்வி தகுதி வந்து எம்ஏ முடிச்சு பிஎட் முடிச்சிருக்கணும். என்ன சொல்லிச்சு எஸ்சிஏ கேட்டகரியில் கேட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் கண்டிப்பாக பதிவு செய்திருக்க வேண்டும். ஊதியம் வந்து அரசு விதிகளின்படி வழங்கப்படும். காரப்பேட்டை நாடார் மேல்நிலைப்பள்ளி, தூத்துக்குடி. அப்ளை பண்ண தேவையில்லை, நேரடியாக தான் வர சொல்லியிருக்காங்க. 26/5/2025 காலை 10 மணிக்கெல்லாம் அங்கே போய் நேர்காணலுக்கு போய் சேர்ற மாதிரி பாருங்கள். அசல் கல்வி சான்றிதழும் நகலோடு எடுத்துகிட்டு போங்க. ஆண்கள் மட்டும் தான் கேட்டிருக்காங்க, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அது இங்கிலீஷ் மேஜர் முடிச்சிருக்கணும். அடுத்து இரண்டாவது பள்ளி பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து முதுகலை ஆசிரியர் தேவைங்கிற அட்வர்டைஸ்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி முதன்மை கல்வி அலுவலரின் செயல்முறைகள் ஓ மு எண் 000897 ஆ 2/2025. நாள் பார்த்தீங்கன்னா 21/4/2025. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பெட்டவாய்த்தலை ரத்னா மேல்நிலைப்பள்ளியில் ஏற்பட்டுள்ள கீழ்காண்ட நிரந்தர பணியிடத்திற்கு தகுதியாளருடைய விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. என்ன அட்ரஸ்னு பார்த்துக்கோங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பெட்டவாய்த்தலை ரத்னா மேல்நிலைப்பள்ளி. காலி பணியிட விவரங்கள் பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர் ஆங்கில ஆசிரியர் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேரும் விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து பிஏ எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கணும். இது ஓசி காஸ்ட் கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. பணியிடம் மற்றும் ஊதியம் வந்து தமிழக அரசின் கல்வித்துறை ஒப்புதலுக்கு உட்பட்டது. மேற்கண்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் தங்களது விண்ணப்பத்துடன் கல்வி சான்று மற்றும் ஜாதி சான்று, வேலைவாய்ப்பு பதிவு அட்டை நகல்களை இணைத்து பள்ளி செயலருக்கு விளம்பரம் வெளிவந்த நாளிலிருந்து 10 தினங்களுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. என்னைக்கு வந்து விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 12/5/2025. கொஞ்ச நாள் தான் இருக்குது, நீங்கள் சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து செயலர் ரத்னா மேல்நிலைப்பள்ளி வளாகம், பெட்டவாய்த்தலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 639112ங்கிற அட்ரஸுக்கு வந்து நீங்கள் வந்து சீக்கிரம் விண்ணப்பிங்க. என்னென்ன விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கல்வி சான்று மற்றும் ஜாதி சான்று, வேலைவாய்ப்பு பதிவு அட்டை நகல்கள் இதெல்லாம் வந்து நெச்சி 10 நாளுக்குள்ளே விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. நீ ஒரு 7 நாள் தான் இருக்குது, சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். என்ன ஆங்கில ஆசிரியர் தான் கேட்டிருக்காங்க. ஓசி பிரிவு. ஓசி பிரிவுனால எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுங்கள், நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க.
ஆசிரியர் பணி சார்ந்த தகவல்கள் தொடர்ந்து பெற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.